ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Deepa lifestyle nineteen. வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம வீட்டில் நம்ம உருளி ரெடி பண்ணும்போது உருளியில் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணிக்கு அப்புறம் கொஞ்சோண்டு பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏலக்காயை நுணுக்கிட்டு அதில் சேர்த்துருக்கேன். இதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வாது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஏலக்காய், ஜவ்வாது இதெல்லாமே ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். வீடுமே நல்லா வாசனையாக இருக்கும். இதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு என்ன செய்யலாம், நுணுக்கி அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு இறை சக்தி நிறைஞ்சிருக்குங்க. பச்சை கற்பூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இறை சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து எப்போதுமே பச்சை கற்பூரத்துக்கு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அதில் வந்து பூ ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் எனக்கு நான் என்னிட்ட இருக்கக்கூடிய பூக்களை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படியெல்லாம் வந்து ஊர்லேயே டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஹாலில் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்க ஒரு திஷ்டி கண் திஷ்டிகள் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய போது இது வந்து நம்ம அதை வந்து ஈர்த்துக்கிறோம். நம்ம வீடு எப்போதுமே வந்து ஒரு வாசனை நிறைஞ்சு இருக்குங்க. இப்போ என்ன டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சது மாதிரி. இதில் நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, இதை ஆட் பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை வேறு ஏதாவது இது மாதிரி ட்ரை பண்ணுங்க அக்கா, நல்லாயிருக்கும் டெக்கரேஷனுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.